நம்ம மேஷம் ராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்க ரொம்பவே ஸ்பெஷலுங்க. மத்தவங்க எல்லாம் ஐயோ இது நம்மால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஓரமா ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முழு முயற்சியோட போராடி அந்த காரியத்துல அபாரமான வெற்றி அடையக்கூடியவங்க தான் நீங்க. குறி தப்பாத அம்பு போல உங்க வாழ்நாள் முழுக்க ஒரு லட்சியத்தோடவே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல குணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற சொந்த பந்தங்கள், நண்பர்கள்னு எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பொதுநல குணம் கொண்டவங்க நீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்க கேக்கறது எனக்கு புரியுது. ஏங்க இது, ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய சோதனைகளையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க என்ன ஏதோ ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது?
நாங்க இந்த உலகத்துல இப்போ உயிரோட வாழ்றதே ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. இதுல நாங்க எப்படிமா ஆரோக்கியமா நிம்மதியா வாழ முடியும்
அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மேஷம் ராசி நேயர்களே, கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே காணல் நீரா மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. முக்கியமா திருமணம் ஆகாத தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு எல்லாம் அந்த திருமண தடை நீங்கி கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. ரொம்ப காலமா குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குறவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தமா கோர்ட் கேஸ்னு அலைஞ்சுகிட்டு இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இப்ப ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனிமே நல்லதெல்லாம் அப்படியே அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. மேஷம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோ பதிவு முழுமையா உங்களுக்காக மட்டுமே பார்த்து பார்த்து தயார் செஞ்சதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சும்மாவா சொன்னாங்க?
இதோ அந்த தை மாதம் பிறக்கப் போகுது. இனி நீங்க எதற்கும் கவலைப்பட வேண்டாம். மேஷம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் பல மடங்கு அதிகரிக்கப் போகுதுங்க.
ஏன்னா மகரத்துல இப்ப நான்கு கிரகங்கள் ஒன்னா சேருது. இதனால உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான், சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்களின் அபூர்வ சேர்க்கையால உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகங்கள் உண்டாகப் போகுதுங்க. முக்கியமா செவ்வாய் பகவான் உச்சம்புனால புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படும், பூமி லாபம், சொந்த வீடு அமையறது, அரசு பதவிகள் மற்றும் உயர் கௌரவமான அரசாங்க வேலைகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வருங்க. அதே போல புதனும் சூரியனும் மகரத்துல சேர்றதுனால புதாத்திய யோகம் உங்களுக்கு அமையுது. இதோட சுக்கிரனும் கூடவே சேர்றதுனால சொல்லவே வேணாம், பல நன்மைகள் தானா வந்து சேரும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன்னு இந்த நான்கு கிரகங்களும் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர போறாங்க. ஜோதிட ரீதியா பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அதனால உங்க தொழில்ல மிகப்பெரிய அபிவிருத்தி அடையும். வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்ட முன்னேற்றம் ஏற்படுங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால ஒரு அரசனை போல வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும்.
வேலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க தனிப்பட்ட டென்ஷன் எல்லாம் குறையுங்க. ரொம்பவே கடுமையான வேலைகளை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்க மன அழுத்தம் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. அதனால எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு செய்யுங்க. குறிப்பா கார் ஓட்டுறவங்க, டிரைவர்கள், டிராவல்ஸ் தொழில் வச்சிருக்கிறவங்க, அப்புறம் ஜேசிபி, பொக்லைன் போன்ற கனரக வாகனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா அமையப் போகுது. சலூன் மற்றும் அழகு நிலையங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான நேரம்ங்க. மீடியா கம்பெனி, சினிமா எடுக்கிறது, படம் தயாரிக்கிறது மற்றும் யூடியூப் சேனல் நடத்துறது போன்ற கலைத்துறை சார்ந்த தொழில்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாயிருக்குங்க. ரியல் எஸ்டேட் செய்றவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, அப்புறம் கல், மண், ஜல்லி வியாபாரம் செய்றவங்களுக்கு எல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய பொற்காலமா இது இருக்க போகுது. லே அவுட் போட்டு விற்கிற நண்பர்களுக்கு லாபம் நிச்சயமா கைக்கு வருங்க.
பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் ஒன்னா இருக்கிறதுனால பலவிதமான புதிய தொழில் வாய்ப்புகள் உங்க தேடி வரப்போகுது. ஒருவேளை குடும்பம் கொஞ்சம் கஷ்டத்துல இருந்தா இன்னும் அதிகமா உழைக்கணுங்க. ஒரு வேலை முடிஞ்சதும் முடிஞ்சா பார்ட் டைம் வேலை கூட நீங்க செய்யலாம். ராத்திரி பகல் பாராம கஷ்டப்பட்டு உழைச்சா கண்டிப்பா உங்க வறுமையை உங்களால வெல்ல முடியும். இந்த தை மாதம் முதல் மேஷம் ராசிக்காரர்கள் அதிவேகமான முன்னேற்றத்தை பார்க்க போறாங்க. இனிமே நண்பர்களோட சேர்ந்து ஊர் சுத்துறதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்காதுங்க. ஏன்னா அவ்வளவு வேலை வாய்ப்புகள் வரும். இப்ப பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஏழரை சனிதான் என்றாலும் கூட உங்களுக்கு பெரிய அளவுல தொல்லைகள் எதுவும் இருக்காதுங்க. அதனால பயப்பட வேண்டாம். குரு பகவான் மூன்றாம் இடத்துல மறைஞ்சு விபரீத ராஜயோகம் பெற்று இருக்கிறதுனால உங்க கைக்கு வர்ற பணப்புழக்கத்தை இது அதிகரிக்கும்.
ரொம்ப காலமா வசூலாகாம இருந்த பழைய கடன்கள் எல்லாம் இப்ப வசூலாகும். சின்ன சின்ன கைமாத்து கடன்கள் கூட திரும்ப வரும். பழைய அக்கவுண்ட் பாக்கிகள் எல்லாம் தானா உங்க கைக்கு வந்து சேரும். மேஷம் ராசி நேயர்களே, ஒரு சின்ன அட்வைஸ். டெய்லி உங்க வருமானத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேமிச்சு பழகுங்க. அது பின்னாடி ஒரு பெரிய தொகையா மாறி உங்களுக்கு உதவும். அதனால சிக்கனமா இருக்கிறது ஒரு பழக்கமாவே மாத்திக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ராஜ யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. பிசினஸ் டெவலப்மெண்ட் அபாரமா இருக்கும். ஒரு ரூபாய் முதலீடு செஞ்சா அதுல பத்து ரூபாய் லாபம் எடுக்கிற வித்தை உங்களுக்கு கைகூடும். இதுவரைக்கும் நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுத்த பணத்தை எல்லாம் வசூல் செஞ்சு இப்போ அந்த பணத்துல நகை வாங்க போறீங்க. அந்த பணத்தை முதலீடு செஞ்சு புதுசா கடைகள் கூட போட போறீங்க. இந்த தை மாதம் ஆரம்பிச்சு வருடம் முழுக்கவே பல நன்மைகளும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு தேடி வரும். போட்டித் தேர்வுகள் எழுதுற மாணவர்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இனி நல்லதுதான் நடக்கும். அந்த கெட்டதுங்கிற பேச்சுக்கே உங்க வாழ்க்கையில இனி துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த தை மாதத்துல ரொம்ப நாளா உங்க மனச போட்டு வாட்டிக்கிட்டு இருந்த அந்த மனக்கவலைகள் மெல்ல குறைய போகுது. வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் பிறக்கப் போகுதுங்க. குடும்பத்தில அடுத்தடுத்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும்.
முக்கியமா தடைப்பட்டு நின்ன வேலைகள் எல்லாம் ஒவ்வொன்னா நடக்கத் தொடங்கும். பணவரவு கூடும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்குங்க.
ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவரால சில நன்மைகள் நடக்கும். மத்தவங்க மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்களுக்குள்ள மறைஞ்சிருந்த திறமைகள் எல்லாம் இப்ப வெளிப்பட போகுது. வேலை மற்றும் வியாபாரத்துல சூப்பரான வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு தேவையில்லாத உறவுகள், உங்களை கஷ்டப்படுத்துறவங்க எல்லாம் உங்களை விட்டு தானாவே விலகிடுவாங்க. உங்க மன உறுதி அதிகமாகும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்க தொடங்குவீங்க. மேஷம் ராசிக்கார நேயர்களே, அதிர்ஷ்டம் இப்போ சின்ன சின்ன வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரப்போகுது. உங்களை வேண்டா அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இனிமே உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை ஒரு அழகான நந்தவனமா மாறப்போகுதுங்க. யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை மட்டும் சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கூட பேசுறவங்களா? இவங்க யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த தை மாதம் அமைஞ்சிருக்குங்க. உங்க வாழ்க்கையில இனிமே கவலை, கண்ணீர் அப்படின்னு சொல்றதுக்கு இடமே இல்லை. இதுவரைக்கும் உங்க மனசுல இருந்த பாரம் எல்லாம் குறைய போகுது. நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. ஆனாலும் இந்த தை மாதத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்களும் சில இருக்குங்க. அதையும் கேட்டுக்கோங்க. முதலாவது, எதையும் யோசிக்காம அவசரமா எந்த முடிவும் எடுக்காதீங்க. யாராவது கிட்ட பேசும்போது கோவமா பேசாம வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேசுங்க. பண விஷயத்துல திடீர் செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சுக்கோங்க. மத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறதுலயோ இல்ல வாங்குறதுலயோ ரொம்பவே எச்சரிக்கையாயிருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல தலையிடாதீங்க. உறவுகளுக்குள்ள ஒருத்தர ஒருத்தர் தப்பா புரிஞ்சுக்காம இருக்க கொஞ்சம் தெளிவா பேசுங்க. உங்க உடல்நிலையை மட்டும் எப்பவும் அலட்சியம் செய்யாதீங்க. சரியான நேரத்துக்கு தூங்கி பழகுங்க. பழைய கசப்பான விஷயங்களை மீண்டும் கிளற வேண்டாம். உங்க ரகசியங்களை யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்காதீங்க.
சோசியல் மீடியாவுல தேவையில்லாத பதிவுகளை போட வேண்டாம். உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம்ங்க. யாரையாவது உங்களுக்கு பிடிக்கலனா, இல்ல அவங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா, அவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க. ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடும்போது நூறு தடவை யோசிங்க. யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க.
பழைய வருத்தமான நினைவுகள்ல சிக்கிக்காம புது வாழ்க்கைய பாருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனம் தேவைங்க. வீட்ல இருக்கிற பெரியவங்க மற்றும் பெற்றோர்களோட ஆலோசனையை கேட்டு நடங்க. சில இடங்கள்ல இல்ல அப்படின்னு சொல்ல கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும். குலதெய்வம் எங்கேயோ இருக்கு அப்படின்னெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில உங்க குலதெய்வம் இருக்குன்னு நினைச்சு மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியலைனாலும் பரவாயில்லைங்க. தீபம் ஏத்தி வச்சு குலதெய்வத்தை நினைச்சு கும்பிடுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும். இது சத்தியமான உண்மைங்க. முதல்ல குலதெய்வம், அப்புறம் மத்த தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு நிம்மதி இல்ல அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை பார்த்து ஒரு கும்பிடு போடுங்க. அவரோட அருள் இருந்தாலே போதும். மத்த கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட அந்த சூரியனோட வெளிச்சம் உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாத்திருங்க.
மேஷம் ராசிக்கார நேயர்களே, இந்த வீடியோவில் நான் சொன்னதெல்லாம் வெறும் வார்த்தை கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. முடியாது அப்படின்னு சொன்ன விஷயத்தை கூட சாதிச்சு காட்ட முடியுங்கிற நம்பிக்கையோட செயல்படுங்க. கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை ரொம்ப அழகா சந்தோஷமா வாழ பழகுங்க. இப்ப உங்களுக்கான அதிர்ஷ்ட தகவல்கள். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை மற்றும் ஊதா. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மற்றும் முல்லை.
கடைசியா ஒரு எளிய பரிகாரம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகர் முன்னாடி நின்னு உங்க மனசுல இருக்கிற இருக்கிற குறைகளை அப்படியே சொல்லிட்டு வாங்க. கூடிய சீக்கிரம் அந்த தமிழ் கடவுள் முருகன் உங்க எல்லா பிரச்சனையையும் சரி செய்வாரு. உங்களுடைய எண்ணம் போல இனி எல்லாமே நல்லதா நடக்கும். கெட்டதுக்கு உங்க வாழ்க்கையில இடமே இல்ல. மிக்க நன்றி. வணக்கம்.